அணுவை துளைத்து ஏழ்கடலை புகட்டி குறுகத் தரித்த குறள்.
ஜெய் ஸ்ரீராம். ShreeTV நேயர்களுக்கு வணக்கம். கிட்டத்தட்ட ஒரு 70 ஆண்டுகளுக்கு முன்னாலே, இது இன்னும் சொல்லப்போனால் சுதந்திரம் அடைவதற்கு முன்னால் என்று கூட சொல்லலாம், திருவண்ணாமலை மாவட்டத்திலே வெள்ளூர் என்ற கிராமத்திலே வேங்கடராயர் மரகதவல்லி தம்பதியருக்கு ஆறாவது குழந்தையாக பிறந்தவர் தான் சீதம்மா என்ற பெண்மணி. சிறு வயது முதலே நல்ல துடிப்பானவர், தந்தையுடைய செல்ல குழந்தை என்று சொல்ல வேண்டும். வேங்கடராயர் கல்லூரி பேராசிரியராக இருந்தார். அவர் தினம் தன்னுடைய பணி முடிந்து வீட்டுக்கு வந்ததும் அந்த ஊர் பிள்ளைகளை எல்லாம், சிறு குழந்தைகளை எல்லாம் தன்னுடைய திண்ணைக்கு வரவழைத்து ராமாயணம், மகாபாரதம், பாகவதம் என்று கதைகளும் புராண கதைகளும் சொல்லி வழிகாட்டுவார். அப்படியே சீத்தம்மாவும் தந்தை சொல்லுகின்ற அந்த உபன்யாசத்தை, கதைகளை மனதிலே கேட்டு பதிய வைத்து வருவார். அப்படியே நினைவு கூர்ந்து மீண்டும் எடுத்து சொல்லுகின்ற அளவுக்கு அவருக்கு கவனம் இருந்தது. எப்படி சீதா கல்யாணம், ராதா கல்யாணம் என்று ஊரிலே பண்டிகைகள் கொண்டாடுவார்களோ அதுபோலவே தான் சீதம்மாவுக்கும் திருமணம் நடந்தது. அதாவது இதுவும் ஒரு பண்டிகை போல இருக்கிறது என்று நினைத்து சீத்தம்மா திருமணம் செய்து கொண்டார். அந்த அளவுக்கு ஒரு குழந்தை திருமணமாகும். தாம் ஒரு புதிய வாழ்க்கை ஆரம்பிக்கின்றோம் என்பது கூட தெரியாத சீத்தம்மா தன் தந்தை சொன்ன காரணத்தினாலேயே திருமணத்தை ஒற்றுக்கொள்கிறார். திருமணம் நடக்கிறது, குழந்தை திருமணம். துரதிருஷ்டவசமாக ஓர் ஆண்டிலே அவர் விதவையாகிவிடுகிறார். ஆகவே தந்தை வீட்டிலேயே இருக்கிறார். தந்தை அவருக்கு சமஸ்கிருதம் சொல்லிக் கொடுக்கிறார். ஆர்வமாக கற்றுக்கொள்கின்றார். எந்த அளவுக்கு என்று சொன்னால் இவருடைய கிரகிக்கின்ற தன்மை, புரிந்து கொள்கின்ற தன்மை எந்த அளவுக்கு என்றால் பின்னாளிலே தன் தந்தைக்கே நுணுக்கமான விளக்கம் தருகின்ற அளவுக்கு சம்ஸ்கிருதத்திலே புலமை பெறுகின்றார் சீத்தம்மா. அது மட்டுமல்ல, பல்வேறு நூல்களை ஆய்ந்து படிப்பதும் கேட்பதும் என தன்னுடைய அறிவை விரிவுபடுத்திக் கொள்கின்றார். வளர வளர அந்த ஊர் பிள்ளைகளுக்கு கதை சொல்லிக் கொடுப்பது, கதை சொல்லுவது, ராமாயண மகாபாரதம் சொல்லுவது, பாகவதம் சொல்லுவது, அந்த ஊர் பெண்களுக்கு பிரசவம் பார்ப்பது. அதாவது அருகிலே ஒரு மகப்பேறு மருத்துவமனை உண்டு. அந்த மகப்பேறு மருத்துவமனை சிக்கலான சில பெண்கள் வருகின்ற பொழுது சீத்தம்மாவை கூட்டி அனுப்பி அவர் வந்து பிரசவம் பார்ப்பார். அந்த அளவுக்கு மருத்துவத்திலே கூட சிறப்பாக இருந்திருக்கின்றார். ஊர் மக்களுக்கு மருத்துவ உதவி செய்வது, ஆயுர்வேத வைத்தியர்கள் கூட சீத்தம்மாவிடம் கலந்தாலோசித்து மருந்து கொடுப்பார்கள். இந்த அளவுக்கு பல்வேறு துறைகளிலே தன்னுடைய திறமையை வளர்த்து கொண்டவர் சீத்தம்மா ஆவார். இதன் காரணமாகத்தான் இந்தியா சிமெண்ட்ஸ் நிறுவனர் கூட நாராயணியத்துக்கு விளக்க உரை எழுதுகின்ற பொழுது சீத்தம்மாவுடைய உதவியை நாடியிருக்கின்றார். அந்த அளவு பல்வேறு துறைகளிலே புலமை பெற்றவர் சீத்தம்மாவாக இருந்தார். அத்தனைக்கு காரணம் என்று சொன்னால், சிறு வயதிலே அவருடைய தந்தை கதை சொல்ல சொல்ல சொல்ல, ராமாயண பாகவதம் என்று சொல்ல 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 அதை கேட்டு கேட்டு உள்வாங்குகின்ற அந்த பக்குவத்தினாலே அவருக்கு அறிவு கூர்மையானது பலம் பெற்று தன் இறுதி நாள் வரை துணை நின்றது, அவருக்கு பெருமை சேர்த்தது என்பதை நாம் அறிகின்றோம். இந்த சீத்தம்மாவின் வாழ்க்கையை பிரதிபலிக்கின்ற மாதிரியே திருவள்ளுவர் ஒரு திருக்குறள் எழுதியிருக்கின்றார். வாருங்கள், அது என்ன குறள் என்று இப்போது நாம் பார்க்கலாம். எனைத்தானும் நல்லவை கேட்க அனைத்தானும் ஆன்ற பெருமை தரும் என்று இந்த 42வது அதிகாரம் கேள்வி என்ற அதிகாரத்தின் 416வது குறளாக சொல்லுகின்றார். எனைத்தானும் நல்லவை கேட்க, எந்த அளவு நல்ல விஷயங்களை நாம் கேட்கின்றோமோ அனைத்தானும் ஆன்ற பெருமை தரும், அந்த அளவு நமக்கு மிகச்சிறந்த பெருமை தரும் என்று திருவள்ளுவர் சொல்லுகின்றார். அதாவது கேள்வி என்ற அதிகாரத்திலே செல்வத்துள் செல்வம் செவிச்செல்வம் என்று சொன்னார் அல்லவா முன்பே. காதால் கேட்டு பெறுகின்ற ஞானம் என்பது மனிதனுக்கு சிறப்பை தரும், பெருமையை தரும், புகழை தரும் என்று சொன்னார் அல்லவா. அதே தான் மீண்டும் வலியுறுத்துகின்றார் இந்த குறள் மூலமாக. எந்த அளவு நாம் நல்ல விஷயங்களை நாடி நாடி தேடி தேடி கேட்கின்றோமோ, காதிலே உள்வாங்குகின்றோமோ, உள்ளத்திலே பதிய வைத்துக் கொள்கின்றோமோ, பதிய வைத்ததை மீண்டும் நினைவுபடுத்தி பார்க்கின்றோமோ, அந்த அளவுக்கு நமக்கு வாழ்க்கையிலே பெருமையையும் சிறப்பையும் தரும் என்று திருவள்ளுவர் சொல்லுகின்றார். இப்படி திருவள்ளுவர் சொல்வதற்கு காரணம் என்ன என்று சொன்னால், பாரத நாட்டினுடைய மரபு ஆகும். என்ன மரபு என்றால், நம்ம ஊரில் என்ன பழக்கம்னா, மாலை வேளையிலே கூத்து நடக்கும். கூத்து எதற்கு நடக்கும் என்று சொன்னால், வயலிலும் வெளியிலும் கடின உழைப்பை செய்தவர்கள் வீட்டுக்கு வந்த பின்னே உணவருந்தி ஓய்வெடுக்கின்ற பொழுது உறங்குவதற்கு முன்னால் நல்ல விஷயங்களை கேட்டு உறங்க வேண்டும் என்பதற்காக கூத்து நாடகம் நடக்கும் கிராமங்களிலே. அப்போ அந்த கூத்திலே இருக்கின்றவர்கள் புராணங்களிலிருந்து கூத்து நடத்துவார்கள், நல்ல வசனங்களை கேட்பார்கள். உறங்குவதற்கு முன் நல்ல விஷயமாக காதிலே வாங்குகின்ற பொழுது அந்த விஷயம் மனதிலே ஆழ் மனதிலே பதியும். உறங்குகின்ற பொழுது ஆழ் மனதில் ஆழமாக பதியும். அப்படி பதிவது மறுநாள் எழுந்து கொள்ளும் போது நல்ல சிந்தனையோடு எழுந்து கொள்வோம். அப்படி எண்ணத்தை பக்குவப்படுத்துவதற்காகத்தான் பாரத நாட்டிலே இத்தகைய கதை சொல்லும் மரபு என்பது சிறப்பான ஒரு தெய்வீக கடமையாக செய்யப்பட்டு வந்தது. அதே போலத்தான் ராமாயண உபன்யாசங்கள், மகாபாரத உபன்யாசங்கள், கருத்துகள், கருத்தரங்கள் என்று நல்ல விஷயங்களை ஊர் மேடையிலே அமர்ந்து எடுத்து சொல்ல மக்களெல்லாம் அமர்ந்து கேட்டு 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 அதன் பயனை அனுபவித்தார்கள் என்பது பாரத நாட்டு மரபு. அதைத்தான் வள்ளுவர் வலியுறுத்துகின்றார். எனைத்தானும் நல்லவை கேட்க. எந்த அளவுக்கு நீங்கள் நல்ல விஷயங்களை கேட்கின்றீர்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு பெருமை தரும் என்று சொல்லுகின்றார். ஆகவே இந்த காலகட்டத்தில் நாம், அதுவும் தகவல் தொலைத்தொடர்பு என்பது மிகச் சிறப்பாக இருக்கிற இந்த காலகட்டத்திலே பல்வேறு விஷயங்கள் காதிலே விழுகின்ற நேரத்திலே நாம் விழிப்போடு இருக்க வேண்டும். ஏதேதோ விஷயங்கள் காதிலே விழுகின்றது, காதிலே நாம் மாட்டிக்கொண்டு எதையோ கேட்டுக்கொண்டே இருக்கின்றோம். அப்படி கேட்பவை எல்லாம் நமக்கு நல்லது செய்கின்றதா என்றால் பல நேரங்களில் இல்லை என்பதைத்தான் இங்கே வருத்தத்தோடு நினைவு கூற வேண்டியிருக்கின்றது. ஆகவே கேட்பதை நீங்கள் சிறப்பானவாக கேளுங்கள், அப்போதுதான் உங்கள் வாழ்க்கை பண்படும் என்று வள்ளுவர் சொல்லுகின்றார். நாமும் அப்படி நடந்து கொள்வது சிறப்பாகும். இதையே தான் யஜுர்வேதம் சொல்லுகின்றது, செவிகளால் நாம் நல்லவற்றையே கேட்போம் என சொல்லுகின்றது. ஆகவே காதிலே மாட்டிக்கொண்டு, அதற்கு பேர் இயர்ஃபோன் என்று சொல்லுகின்றார் அல்லவா, காதிலே மாட்டிக்கொண்டு நாம் கேட்பதை நல்ல விஷயங்களாக கேட்பதாக பழக்கிக் கொண்டே வந்தால் நாள்பட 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 நம் வாழ்க்கை மிகச் சிறக்கும் என்பதைத்தான் வருகின்றோம். மகாபாரதம் வனப்பருவத்தில் என்ன சொல்லப்படுகிறது என்று சொன்னால், செல்வத்தில் உத்தமமானது எது என்ற ஒரு கேள்விக்கு அனுபவசாலிகளான பெரியோர்கள் மூலம் கேட்டு பெறுகின்ற இந்த சாஸ்திர ஞானம்தான் உத்தமமானது என்று மகாபாரதம் சொல்கின்றது. அப்படித்தான் கீதையை பகவான் சொல்ல சொல்ல அர்ஜுனன் கேட்டு பலன் பெற்றான். இணைத்தானும் நல்லவை கேட்க. ஒரு நரேந்திரநாத்தாக பிறந்த ஒரு இளைஞன், ஆர்ப்பரிக்கும் ஒரு இளமை அடங்கியது முதுமையிடம். யாரிடம்? ஸ்ரீராமகிருஷ்ண பரமஹம்சரிடம். ஸ்ரீராமகிருஷ்ண பரமஹம்சருடைய சொல்லை கேட்க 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 கொதித்து எழுந்து கொண்டிருந்த ஒரு இளைஞன் பக்குவப்பட்டு நரேந்திரன் என்பவன் விவேகானந்தர் ஆனார். பல்வேறு ஞானிகள், விஞ்ஞானிகள் கூட ஆசிரியருடைய கருத்தை கேட்டு உள்வாங்கியதால் மாற்றம் வந்ததை நாம் அறிகின்றோம். எனவே நாமும் கூட மாற்றத்தை தருகின்ற, நல்ல விஷயங்களை தருகின்ற, நல்லதையே செய்கின்ற உயர் ஞானங்களை கேட்டு வாழ்க்கையில் உயர்வோம். வள்ளுவர் சொன்னபடி பெருமையை பெறுவோம். தெய்வப்புலவர் திருவள்ளுவர் திருவடி போற்றி. ஜெய்ஹிந்த்.